வந்து கண்ணா பின்னா திரு பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஆண்டவரே பேசுகிறாரு. என்ன ஆண்டவரே பேசுகிறாரு, ஆடு மேய்க்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி ஆண்டு கடவுளே ஏசப்பாவே தரக்குறைவா பேச ஆரம்பிச்சிட்டான் அந்த மனுஷன். அந்த மனுஷன் அப்படி பேசும்போது அதோட நான் வந்துட்டேன். அங்கிருந்து நிற்கல, அங்கிருந்து புறப்பட்டு வந்துட்டேன். புறப்பட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த பக்கம் போ வழியில் போகும்போது ஒரு இடத்துல பார்த்து பேசினார் அவரே வந்து, நல்லா இருக்கு, ஆ சரி ஓகே, ஆமாம் நான் கொஞ்சம் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வச்சுக்கல, அதையும் சும்மா பேசிட்டு வந்துடுவேன். கொஞ்ச நாள் போனும்போது அவருக்கு வந்து காலில் இந்த மூலையில் வந்து புண்ணு, அதாவது கொப்பளம் போட்டு சின்ன சுடு மாதிரி வந்தது. அப்படியே அந்த பெ புண்ணு வந்து பெருசாகிடுச்சு. எப்படியே பெரிய இந்த ரொம்ப ரொம்ப பெருசாயிடுச்சு. மாத கணக்கில் புண்ணு ஆறவே இல்லை. ட்ரீட்மெண்ட் பார்த்தாலும் ஆகலை ஆகலை. வருஷ கணக்காக புண்ணு, அந்த புண்ணு அப்படியே இருக்குது. இவ்வளோ பெருசு ரவுண்டு அப்படியே இருக்குது. ஏன்னா ஆண்டவரை குறித்து தரைக்குறை பேசினான். அதனால அந்த சாபம் வந்து அவன் மேல் விழுந்தது. அந்த சாபம் ஆகப்பட்டு தான் அவனுக்கு அந்த புண்ணு புண்ணு காலில் புண்ணு வந்தது. நான் இப்படியா பேசி ஆண்டவரை தரைக்குறை பேசினாலும் அந்த புண்ணு வந்தது. இன்னும் ஆறவில்லை. அந்த மனுஷக்கிட்ட நான் போகிறதும் இல்லை, பேசுறதில்லை. இப்போ அந்த பக்கம் சுற்றிட்டு தான் இருக்கார். அவன் மகனும் தான் இருக்கார். இருந்தாலும் அந்த புண்ணு ஆறவே ஆறவே இல்லை. ஏன்னா சாபம், பாவம் ஆண்டுகிட்டு வந்தால் தான் அந்த பாவம் போகும், சாபம் நீங்கும், ஆண்டவர் சுகத்தை கொடுப்பார். அது நடக்கலை. அந்த மாதிரி ஊழியக்காரரை குறித்து நம்ம பேசும்போது ஜாக்கிரதை பேசணும்.